மரகதலிங்கத்துக்கும் ஸ்படிகலிங்கத்துக்கும் ஐயா வேடிப்ப சுவாமிக்கும் அபிஷேகம் நடக்குது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஏன்னா இன்னைக்கு அபிஷேகங்கள் பண்ணி மரகதலிங்கத்தை நம்ம குருஸ்தலத்துக்கு ஏற்ற போகிறோம். குருவேஷானம். அனைவரும் இதை நேரடியாக பாருங்கள். அருளும் மலையானே ஆண்டிபட்டி நாயகனே, அருளும் மலையானே ஆண்டிபட்டி நாயகனே, உத்திண்ட வேடுவா உத்தமா சத்தியா குலகால பிரந்தவாம், வேம்பு மரத்தடியில் வேதனை போக்க வந்தவா, வீரனாய் வீரனாய் வந்தமர்ந்தவா, வீரனாய் வந்தமர்ந்தவா, இன்று மரகதலிங்கத்தை உம்மிடத்தில் அமர வைத்தவரே நமோ நமக. பாலால் ஐயனுக்கு அபிஷேகம், பாலால் ஐயனுக்கு அபிஷேகம், மரகத லிங்கத்திற்கு பாலால் அபிஷேகம், ஐயா உமக்கு பாலால் அபிஷேகம். ஸ்படிகலிங்கத்திற்கு பாலால் அபிஷேகம் ஐயா, ஸ்படிகலிங்கத்திற்கு பாலால் அபிஷேகம் ஐயா. அங்காள பரமேஸ்வரிக்கு பாலால் அபிஷேகம், வீரா உனது முகத்திற்கும் பாலால் அபிஷேகம் ஐயா. வேடுவா வேதனை தீர்க்கவே ஓடிவா பாலால் அபிஷேக சமர்ப்பியாமி. வந்தவருக்கு வாழ்வு குடு, நின்றவருக்கு நிம்மதி குடு, கேட்டவரத்தை வரத்தை கேட்டவருக்கு வரத்தை அள்ளி கொடு வேடுவா வேதனை வேண்டாம் ஐயா, பாலே அபிஷேக சமர்ப்பியாமி.
யமபயம் போக்கிடு, யமபயம் போக்கிடு, எழுந்தே மகனாக அனைவர் வீட்டிற்கும் வந்திடு. வேதனை போக்கும் வேடுவா உம்மிடத்தில் மரகதம் ஸ்வடிகலிங்கத்திற்கு அபிஷேகம் சமர்ப்பியாமே, அபிஷேகம் சமர்ப்பியாமே. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. பாலால் அபிஷேகம் செய்தால் பல குறை தீரும் ஐயா, உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் ஐயா, முன்னோர் சாபங்கள் ஒதுங்கி நிற்கும் ஐயா. ஆண்டவனுடைய அனுகிரகம் கிடைக்க பல குறை போக பாலால் அபிஷேகம் ஐயா, பாலால் அபிஷேகம் ஐயா. ஐயா உமக்கு மஞ்சளினால் அபிஷேக சமர்ப்பியாமே. ஐயா மரகதலிங்கத்திற்கு கிள மரகதலிங்கத்திற்கு அபிஷேகம் சமர்ப்பியாமே. மஞ்சளால் அபிஷேகம் செய்தால் மங்களம் உண்டாகும் ஐயா, நல்ல வளர்ச்சி பெருகும் ஐயா, வசீகரம் உண்டாகும் ஐயா. மஞ்சளினால் அபிஷேகம் சமர்ப்பியாமே. வேடுவா வேதனை தீர்க்கவே மஞ்சளினால் அபிஷேக சமர்ப்பியாமே. மஞ்சளினால் அபிஷேகம் உனக்கு மக்கள் குறை தீர்த்திடுவாய், வசீகரம் தந்திடுவாய், திருமணம் தோஷம் போக்கிடுவாய். மஞ்சள் அபிஷேகம் சமர்ப்பியாமி. மங்களம் மங்களம் மங்கள வாழ்வு பொங்கிட தந்திடுவார். அவர் சிவன் என்று ஒன்றாய் இங்கே உருகி நின்றிடுவாய். வந்தவர் வாழ்வு பெருகி பெருகி தந்து அருளுவார். நல்ல மக்களையே நிலையாக காத்து நிற்பவர். ஓம் தூபதீபம் சமர்ப்பியாமே. துன்பம் போக்கிடும் தூபம், நல்ல வெளிச்சம் தந்திடும் தீபம் சமர்ப்பியாமே. வாழ்வாங்கு வாழ்வாங்கு வளர்க மக்களே, வாழ்வாங்கு செழித்து உடல் ஆரோக்கியம் நிலையாய் வெற்றி கண்டு வாழ்வாங்கு. மஞ்சள் அபிஷேகம் சமர்ப்பியாமே.
உடலும் உள்ளமும் தூய்மை பெறவே ஐயன் இந்திரன் இந்திரன் வழிபட்டது மரகதலிங்கம். படிப்பு, நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல பூமிகள், வெள்ளாமை விளைச்சல்கள், பதினாறு செல்வத்தையும் அள்ளி கொடுக்க மரகத லிங்கத்தை வழிபடுவோம். மங்களமான வாழ்வு பொங்கி வளர மரகதலிங்கத்தை வழிபடுவோம். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. காசியில் கண்டெடுத்த ஐயனுக்கு ராமேஸ்வரத்திலும் பூஜை, காசிலும் பிரம்மாண்டமான பூஜை, திரு உத்தரகோச மங்கையிலும் பிரம்மாண்டமான பூஜை. விபூதியால் ஐயனுக்கு அபிஷேகம், வினையும் வியாதியும் போக்கிடுவான். விபூதியால் ஐயனுக்கு அபிஷேகம் சமர்ப்பியாமி. இரண்டவர் வாழ்வெல்லாம் வெளிச்சத்துக்கு தந்திடுவாய். விபூதியால் அபிஷேகம் சமர்ப்பியாமி. வினையெல்லாம் தீர்த்திடுவாய், வியாதியெல்லாம் போக்கிடுவாய். நல்ல வளமான உடல் துர்நாற்றத்தை போக்கி விபூதியால் அபிஷேகம் செய்தவர்களுக்கெல்லாம் நல்ல நாடி நரம்புகளை வலுவாக்கி நல்ல உடல் வளத்தை கொடுப்பார் ஐயன். விபூதியால் அபிஷேகம் சமர்ப்பியாமே. ஓம் துன்பம் போக்கும் தூபம் ஆராதனை, இரண்டவர் வாழ்வில் வெளிச்சம் தந்திடும் தீபம் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. வெள்ளிக்கிழமையில் ஐயா உனக்கு வெள்ளிக்கிழமையில் பூஜையா, பூஜையை காணுகின்ற மக்களுக்கு நல்லதோ வெளிச்சம் தந்திடுவாய். வெள்ளிக்கிழமையில் உனக்கு பூஜையாம், பூஜையை கண்ட மக்களுக்கு நல்லதோர் வெற்றியும் முன்னேற்றம் தந்திடுவாய். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம், தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் கொலகம்பட்டி பஞ்சாயத்தில் கோ ஆண்டியப்பட்டியில் இருக்கிறது. குருவே சரணம். இந்த வீடியோ நேரடியாக போய் கொண்டிருக்கு. யார் யார் பார்ப்பீங்கன்னு தெரியாது, பார்க்குறவங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கட்டும். அனைத்து தோஷங்களும் விலகி செல்லிட, அனைத்து தோஷங்களும் விலகி சென்றிட ஐயா உமக்கு குடும்பம் ஒத்துமை, குடும்பம் ஒத்துமை குங்குமத்துக்கு காவலாம். குங்குமத்திலே அபிஷேகம் உனக்கு ஐயா குறைகளை போக்கிடுவாய். குங்க அபிஷேகம் குங்குமத்தினால் அபிஷேக சமர்ப்பியாமே. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.
இன்னும் குறுகிய மாதத்தில் மரகதலிங்கத்திற்கான பெரும் அளவிலே கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. அது உங்களுக்கு எல்லாமே அந்த டேட்டை அறிவிப்போம். குருவே சரணம். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. பல கோடி ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பல கோடி நீர் ஜலங்கள் இருக்கிற இடங்கள் இருக்கிறது. ஆறுகள், குட்டைகள், குளங்கள், ஏரிகள், கம்மாய்கள், இப்படி பல இடத்திலே ஆறுகள் தென்படுகிறது. ஆனால் மற்ற ஆறுகளை விட கங்கா நதியில் மட்டும் என்ன புனிதம் இருக்கிறது? அப்படி அந்த கங்காவில் குளித்தால் அது எப்படி பாவங்களை உடனே போக்குகின்றது? அந்த கங்கையிலே கண்டெடுத்த அற்புதமான மரகத லிங்கம் எப்படி ஆண்டிப்பட்டிக்கு வந்தது? உடல் உழைப்பே சிவன் கேட்கிறார். காசு பணம் தேவையில்லை. நல்ல மனசோடு எதை நீ கொடுத்தாலும், வெறும் தலையை, வில்வ தலையை கொடுத்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். எல்லா ஆறுகளும் மழை பெய்தால் மட்டுமே ஜலம் உண்டாகும். குருவே சரணம். இப்போது பிள்ளைகளுக்காக புத்திர தோஷம் போக்குவதற்காகவும் பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் தயிரினால் அபிஷேகம். இது பித்ரு தோஷத்தையும் போக்கும். இந்த தயிரினால் அபிஷேகம் ஐயனுக்கு நடைபெறுகிறது. இரு கரங்களையும் கூப்பி ஐயாவை வணங்கினால் மடியில் பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஆயுள் காலம் கிடைக்கும். குருவே சரணம். தயிரினால் அபிஷேகம் ஐயா உமக்கு தயிரினால் அபிஷேகம். கொஞ்சமா தண்ணியில் கரைச்சி திருப்பும் லிங்கத்துக்கு போய் ஊற்றுங்க. தயிரினால் அபிஷேகம் ஐயா, தயிரினால் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் தயிரினால் அபிஷேகம் ஐயா, தயிரினால் அபிஷேகம். உன்னை காண எங்களுக்கு கண் போதாது ஐயா, உன்னை காண எங்களுக்கு கண் போதாது ஐயா, காலமும் கட்டாது ஐயா, ஆயிலும் உடல் வலுவான நீண்ட பலமும் தந்திடுவாய். ஓம் தூபதீபம் சமர்ப்பியாமே. நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துல தவசித்தர் ரகசியம் யூடியூப் சேனல் இயங்கி கொண்டு வருது. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சேனல்ல நிறைய தெய்வங்களுடைய சார்ந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். தெய்வங்களை சார்ந்த வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். குருவே சரணம்.
அப்ப நிறைய நதிகள் போய் கொண்டிருக்கிறது. அப்படி அந்த நதிகள் எல்லாம் இல்லாத அது என்ன கங்கையில் மட்டும் உங்களுக்கு உடனே பாவத்தை போக்குவதற்கான தீர்வு கிடைக்குது அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. நான் முதல் முறையாக கங்கைக்கு போன போது கங்கையில இறங்குறதுக்கு மனசு வரல. ஏன்னா அப்படி ஒரு அந்த தண்ணி பார்த்தா கலங்கலா இருக்குது. உடனே என்னை சேலத்துலேருந்து ஒரு ஐயா கூட்டிட்டு போயிருந்தாரு. என்னங்கய்யா இதில் போய் இறங்கி குளிக்கிறதா, இது என்ன இப்படி கலங்களா இப்படி ஒரு அசுத்தமா இருக்கே, இதுல என்னை குளிக்க சொன்னா எப்படி பாகும் பாவம் போகும், இதுல நோய் தானே உருவாகும் அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, கொஞ்சம் பொறுங்களையா அப்படின்னு ஒரு கண்ணாடி பாட்டில்ல தண்ணியை மொண்டு அப்படி வச்சுட்டாரு. மொள்ளும் போது கலங்களா இருந்தது. அவர் வச்ச ஒரு சில வினாடிகள்ல சுத்த தூய்மையா, அதாவது எத்தனாயிரம் யுகம் அந்த தீர்த்தத்தை வச்சாலும் அந்த தீர்த்தம் கெட்டு போகாத அளவுக்கு ஒரு ரோஸ் வாட்டரை விட அவ்வளவு ஒரு புனிதமா மாறிடுச்சு சில வினாடியில. அப்ப நம்மளுடைய உடலிலும் சரி உள்ளத்திலும் சரி எவ்வளவுதான் அழுக்குகள் இருந்தாலும் எண்ணம் சரியில்லாத இருந்தாலும் நெகட்டிவ் அத்தனையும் அழிக்கக்கூடியது காசி தீர்த்தம் அப்படின்றது அந்த நிமிஷமே கண்டுட்டேன். அதனால நான் காசியில இருபத்தி ஏழு நாள் ஸ்டே பண்ணி காலை மதியம் இரவு இந்த மூன்று வேளையும் நான் தலைமுழுக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சரிங்கய்யா, இதுல ஒரு இன்னொரு ஒரு கேள்வி, எல்லா இடத்துலையும் நதியில தண்ணி தானே வருது, இதுவும் தண்ணி தானே, இது மட்டும் எப்படி இப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குதுன்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, எல்லா நதிகளிலும் மழை வந்தால் வெள்ளம் பெருகும், மழை வந்தாதான் வெள்ளம் பெருகும், ஆனா காசில மட்டும் வெயில் அடிச்சா வெள்ளம் பெருகும் அப்படின்னாரு. அப்ப பனிக்கட்டி வெயிலடிக்க உருக உருக பனிலிங்கங்கள், பனியில் ஆயிரம் கோடி கணக்கான லிங்கங்களும் லட்சம் கோடி கணக்கான சித்தர்களுடைய அந்த ஈர்ப்பும் பனிலிங்கமாக உருவெடுத்து வெயில் வெப்பம் படப்பட அக்னி இல்லையாது. அதனாலதானே கங்காதேவியை தூக்கி அப்படியே தலையில வச்சாரு, அக்னி தாங்க முடியாம. அப்ப அந்த வெப்பத்தினால் உருவாகக்கூடியதே பனி தீர்த்தம். அந்த பனி தீர்த்தம் தான் கங்காவில வர்றது. அதனாலதான் அது உடனடியா பாவத்தை போக்கக்கூடிய தீர்த்தமாக படுகிறது. அதனாலதான் எப்பேற்பட்டவர்களுக்கும் அங்க மோட்சம் கிடைக்குது. அந்த மோட்சம் கங்கையில் கிடைப்ப பெறுவதற்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. இது வந்து வயசானவங்க தான் கங்கைக்கு போகணும் காசிக்கு போகணும்னு கிடையாது. குழந்தைகளிலிருந்து வயதானவர் வரைக்கும் போயிட்டு வர்றது மகா புண்ணியம். சந்தனத்தினாலும் பன்னீராலும் ஜவ்வாதுனாலும் ஐயனுக்கு அபிஷேகம் நடக்குது. இது வந்து சந்தான பாக்கியம், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் குறைகளை போக்கி நல்ல கேட்கிற தொழில் பாக்கியத்தை கொடுத்து வெற்றியை கொடுக்கக்கூடியது சந்தன அபிஷேகங்கள். குடும்ப சந்தோஷ சௌபாக்கியங்கள் கொடுக்கக்கூடியது சந்தன அபிஷேகங்கள். சந்தன அபிஷேகம் ஐயனுக்கு அபிஷேகம் நடக்குது. அதை பார்க்கிறவங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்க நாங்கள் வேண்டிக்கிறோம். இறைவனை தினமும் வேண்டிக்கிறோம். குருவே சரணம். அப்படி மழை வந்தால்தான் வெள்ளம் பெருகும், இங்கே வெயில் அடித்தால் வெள்ளம் பெருகும் காசி தீர்த்தம். அந்த காசியிலே ஐயா அப்படியே இறங்கி, நீங்க தலைமுழுகிற வீடியோவை பார்த்துருப்பீங்க. அப்படியே அப்படி ஒரு பிரமாதமாக நம்ம மரகதலிங்கம் குளிச்சிருப்பாரு கங்கா தீர்த்தத்துல, கங்கா ஆரத்தில கலந்துருக்காரு. கங்கையில வச்சு பூஜை பண்ணதெல்லாம் நீங்க வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஆதீனங்கள்லாம் நிறைய முன் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. இப்படி மக்களுடைய சப்போர்ட் மட்டும் அல்லாத இறைவனுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்து முடிக்க முடியும். கங்கை புனிதமானது, பனிக்கட்டி லிங்கத்திலிருந்து வரும் தீர்த்தத்தினாலே. அந்த கங்கைக்கு ஒரு முறையாவது போய் வாருங்கள், உங்களுடைய மாற்றம் அன்றே தெரியும். ஓம் சிவ சிவாய நம, ஓம் சிவ சிவாய நம. சந்தனமும் பன்னீரும் ஜவ்வாதும் அபிஷேகம் ஐயா உனக்கு அபிஷேகம் ஐயா, அபிஷேகம் அபிஷேகம் ஐயா உமக்கு அபிஷேகம், அபிஷேகம் அபிஷேகம் ஐயா உனக்கு அபிஷேகமோ. இறைவா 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 அபிஷேகம். முள்ளையும் மலர வைத்தாய், முள்ளையும் மலர வைத்தாய், முள்ளையும் மலர வைத்தாய். அபிஷேகம் காணுகின்ற மக்கள், அபிஷேகம் கண்ட மக்கள் நோய் நொடி போக்கிடுவாய், நல்ல உடல் வளம் தந்திடுவாய். குடும்ப தோஷம், நவகிரக தோஷம், நட்சத்திர தோஷம் அனைத்து தோஷத்தை போக்கிடுவாய். குலதெய்வ சாபத்தை போக்கிடுவாய், முன்னோர் சாபம் பித்ரு சாபத்தை போக்கிடுவாய், புத்திர சாபத்தை போக்கிடுவாய், செவ்வாய் தோஷம் நீக்கிடுவாய், ராகு கேது தோஷத்தை போக்கிடுவாய், பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிடுவாய், புணர்ப்பு தோஷத்தை போக்கிடுவாய், சகட தோஷத்தை போக்கிடுவாய். நல்ல உடல் ஆரோக்கியம் தந்து திருமண பாக்கியம் தந்திடுவாய், குழந்தை வளர்ச்சி தந்திடுவாய், பேரும் புகழும் தந்திடுவாய், நீண்ட குடும்ப ஒத்துமை தந்திடுவாய், புரிதல் தந்திடுவாய், பெரிய அளவு தொழில் வெற்றியை தந்திடுவாய், மன மண் இல்லாதவருக்கு மனை மண் வாங்கி தந்திடுவாய், அவசரம் இல்லாத வாழ்க்கை அமைப்பாய், உனது புகழ் பெரிய அளவில் வரும். திருமணம் எப்போதும் காத்திருந்து செய். இறைவன் கொடுப்பது மனைவி கணவன்.
கடவுள் கொடுப்பது மனை. இந்த வீடு கட்டுவது பொறுமையா செய்யணும், அதுதான் இறைவன் கொடுக்கிறது. அவசரத்துல பாதியில நிப்பாட்டணும். அதே மாதிரி கல்யாணம் பொறுமையாக செய்வது, அவசரத்துல வாழ்க்கை கெட்டுடும். அபிஷேகத்தை காணுகின்ற அனைவரும் அலங்காரத்தையும் காண்பாயாக. காரணம், அபிஷேகம் என்பது ஆண் பெண் சேர்க்கை, அலங்காரம் என்பது குழந்தை பிறப்பு. நிறைய பேர் கோவில்ல அபிஷேகத்தை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க, அவங்களுக்கு புண்ணியங்கள் கிட்டாது. குருவே சரணம். உங்களுக்கு கிட்ட மரகதலிங்கத்தை காட்டுறேன் பாருங்க. குருவே சரணம். மரகத லிங்கத்துல பானம் மட்டும்தான் இப்ப இருக்கு. பானம் தான் இதுக்கு பேரு. இந்த பானத்துக்கு வந்து ஆவுடை அப்படின்னு நம்ம செய்ய போறோம். அந்த ஆவுடை எப்படி வரப்போகுது அப்படின்னா, இப்ப அலங்காரத்துக்கு வந்து சாமியோட திரைய சாத்துவாங்க. ஏன்னா அலங்காரம் பண்ணும்போது ஐயா வந்து அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. அது வரைக்கும் நான் லைவை கட் பண்றேன். மீண்டும் லைவை அலங்காரத்துக்கு காட்டுறேன். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
Devo guardare.